அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ட சராசரங்களுக்கு தலைவனாக விளங்கும் சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் சிவனின் குணம், தொழில், தன்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்டதாகும். இதே போல அவதாரங்களும் பல எடுத்துள்ளார். சிவபெருமான் அறுபத்தி நாலுக்கு அதிகமான அவதாரங்களை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவர் எடுத்த அவதாரங்களில் எட்டு முக்கியமான அவதாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பஞ்சபூத தலங்களில் இவர் நிலத்தை குறிக்கும் கடவுளாக கருதப்படுகிறார். பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் ஐம்புலன்களின் வழியாக அன்பை வெளிப்படுத்தி அன்னை வளர்க்கும் கடவுளாக விளங்குபவர் சர்வாவர். பவ அவதாரம். இவர் நீருக்குரிய தெய்வமாக கருதப்படுகிறார். இவரே மழைக்கு காரணமாக கடவுளாகவும் ஏழு உலகங்களையும் காப்பவராகவும் கருதப்படுகிறார். அதே போல நீர்நிலைகளை காத்து அதன் மூலாதாரமாக விளங்குபவராகவும் பார்க்கப்படுகிறார். பசுபதி அவதாரம். இவர் நெருப்புக்குரிய தெய்வமாக பார்க்கப்படுகிறார். சிவபெருமான் வாழ்க்கையை கொடுப்பவராகவும் மத செயல்பாடுகளான யாகங்கள், ஹோமங்கள் உள்ளிட்ட அர்ப்பணிப்பு காரியங்களில் ஏற்பவராகவும் இருக்கிறார். இவரது மகன்தான் ஆறுமுக கடவுள், கந்தன் கடவுள் ஆவார். ஈஷ்ணா அவதாரம். இவர் காற்றின் வடிவமாக இருக்கும் கடவுளாவார். பிரபஞ்சம் முழுவதையும் தூய்மைப்படுத்தி பிரபஞ்சத்தை உருவாக்குபவராக இருக்கிறார். இவர் வடகிழக்கு திசைக்கு உரியவர் என்று இவரே இவரது மகனே மனோஜவா, அதாவது அனுமன் அவதாரம் என சொல்லப்படுகிறது. பீமா அவதாரம். அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய நிறம், மனம், தன்மை இல்லாத வடிவத்தை குறிப்பதாகும். இவருடைய மனைவி விண்வெளியின் பத்து திசைகளாகவும் இவரது மகன் படைப்புக்குரியவராகவும் பார்க்கப்படுகிறார். ருத்ரா அவதாரம். இது சூரியன் மற்றும் நெருப்பை குறிக்கும் அவதாரமாக பார்க்கப்படுகிறது. இவர் உயிர்களின் வாழ்க்கையை உயர்வடையச் செய்வதில் இந்த அவதாரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகாதேவ அவதாரம். உயிர்கள் மற்றும் உலகின் தொடக்கமாகவும் முடிவாகவும் இவரே பார்க்கப்படுகிறார். இவர் லிங்க வடிவத்தில் குறிப்பிடப்படுகிறார். சிவபெருமான் தொடக்கமும் முடிவும் இல்லாத நிலையே இந்த அவதாரத்தில் இருக்கிறது. உக்ர அவதாரம். இடி மற்றும் தீப்பொறிகளை குறிக்கும் அவதாரமாகும் இது. இவரது மனைவியே தீஷா ஆவார். இதே போல சிவபெருமானுக்கு இன்னும் பல வடிவங்களும் அவதாரங்களும் இருக்கின்றன. இவை அனைத்தும் உலகமும் உயிர் உலக உயிர்களும் இயங்குவதற்கு ஆதாரமாக விளங்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் குணங்கள் அவரது ஐந்து தொழில்களையும் அடிப்படையாக கொண்டே இந்த அவதாரங்கள் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவும் பூமியில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழிப்பதற்காகவும் இறைவன் பல்வேறு வடிவங்களை எடுத்து பூமிக்கு வருவதை அவதாரங்கள் என்று கூறப்படுகிறது. அப்படி மகாவிஷ்ணு ஒன்பது அவதாரங்களை ஏற்கனவே எடுத்துவிட்டார். கலியுகத்தின் வடிவில் கல்கி அவதாரம் எடுக்கக்கூடியவர் என்று சொல்லப்படுகிறது. இதே போல சிவபெருமானும் பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். மும்மூர்த்திகளின் ஒருவரான சிவபெருமான் முக்கியமான தெய்வங்களில் ஒருவராக பார்க்கப்படுகிறார். சிவபெருமான் முதன்மையான கடவுளாகவும் பார்க்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஐந்து முதன்மையான வடிவங்களில் சிவன் முக்கியமானவராகவும் வணங்கப்படுகிறார். நடமாடும் நடராஜர் இருக்கும் கோவில்களில் சிதம்பரம் போன்ற கோவில்களை தவிர மற்ற இடங்களில் அபஸ்மாரா என்ற அரக்கனை அடக்கும் நடனமாக முன்னெடுத்து இருக்கிறார். பொதுவாக சிவபெருமான் லிங்கத்தின் வடிவத்தில் காணப்படுகிறார். சிவன் என்ற சொல்லிற்கு சமஸ்கிருத மொழியில் புதினம் என்ற பொருளாகும். மேலும் இது தயவானவர், தூய்மையானவர், தாராளமானவர் மற்றும் கருணை உள்ளம் கொண்டவர் என்ற பொருளிலும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவன் என்ற பெயர் மூன்று குணங்களின் அடிப்படையில் உருவானதாகும். சாத்வா, ராஜ்வால் மற்றும் தாமஸ் ஆகியவற்றிலிருந்து தூய்மையான ஒருவரை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. அவருடைய பெயரை உச்சரிப்பதன் மூலம் மன தூய்மை அடைவதாகவும் கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு தமிழ் பாரம்பரியத்தில் சிவன் என்ற சொல்லுக்கு தமிழில் சிவந்தவன் என்ற பொருளும் இருக்கிறது. இது ருத்ரன் அல்லது நெருப்புக்கு இணையானவனாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சிவன் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை மற்றும் நேபாளத்திலும் ஒரு பெரிய தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். சிவபெருமான் பல மனநிலைகளில் பல அவதாரங்களாக சித்தரிக்கப்பட்டு வருகிறார். அவற்றில் மகாகாலன் வடிவம் மிகவும் அச்சமூட்டும் வடிவமாக இருக்கிறது. இறைவனின் இந்த அம்சமானது தனது பார்வையால் தீமைகளை அழித்து நடனமாடுவதால் தன் ஆக்ரோஷத்தை குறிப்பதாகவும் இந்த அவதாரம் இருக்கிறது. மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஒரு யோகியாகவும் குருவாகவும், அதாவது தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளாகவும், மிருதன்யன் ஜயாவாகவும், அர்த்தநாரீஸ்வரராகவும், பஞ்ச பிரம்மனாகவும், சத்யோஜா வாமகா ஈசானா தத்புருஷா மற்றும் அகோராவின் ஐந்து முகங்களை கொண்டவராகவும் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் பார்வதியின் உமாபதி கணவராகவும், கணபதி மற்றும் முருகப்பெருமானுக்கு தந்தையாகவும் பல ரூபங்களில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அன்னை பார்வதியின் மூலமாக சிவபெருமானுக்கு இந்த இரண்டு மகன்களும், மோகினியின் வடிவம் எடுத்த விஷ்ணுவின் பெண் அவதாரத்தின் மூலமாக ஐயப்பன் என்ற மகனும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சிவபெருமான் மற்றும் விஷ்ணு ஆகிய இரு தெய்வங்களும் பகவதா புராணங்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றன. ஒருபுறம் சிவபெருமான் விஷ்ணுவின் வெளிப்பாடாக சொல்லப்பட்டாலும் கூட பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசனிடமிருந்து வெளிவந்தவர்கள் என்று புராண கதைகளில் கூறப்படுகின்றன.
சிவபெருமானும் விஷ்ணுவும் இணைந்து தீய சக்திகளை எதிர்த்து ஒன்றாக போராடுவதையும் அது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த வடிவங்களில் கூட இருப்பதாக காட்டும் பல கதைகள் புராணங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஒரு கதைதான் ஹரிருத்ரா என்று கூறப்படுகிறது. சமுத்திர மந்தன் அத்தியாயம் நிகழ்ந்த காலத்தின் போது விஷ்ணு கவர்ச்சியான அழகு நிறைந்த மோகினியாக மாறி அசுரர்கள் அமிர்த கடலின் மீது கை வைப்பதை தடுக்க எடுத்த அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பலவீனமாகவும் மயக்கமடைந்த நிலையிலும் இருக்கின்ற தேவர்களை விட அதிக ஆற்றலும் வீரியமும் அசுரர்களுக்கு இருப்பதாகவும் அவர்களால் அசுரர்கள் கடலில் மூழ்குவதற்கு அழைக்கப்பட்டனர் என்றும் கூறப்படுகிறது. அசுரர்கள் அமிர்தத்தை குடித்தால் அழியாத நிலையை அடைந்து விடுவார்கள் என்றும் பின்னர் பிரபஞ்சத்தை அழித்து விடுவார்கள் என்ற நிலையை அறிந்து கொண்ட விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் விஷ்ணு தேவர்களின் நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு அமிர்தத்தை மீண்டும் தேவர்களுக்கு கிடைக்க உதவி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர் மோகினியின் வடிவத்தை கொண்டு அசுரர்கள் அசுரர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றதாகவும் அவருடைய அழகினாலும் கவர்ச்சியினாலும் அவளிடம் எல்லோரும் மயங்கியதாகவும் கூறப்படுகிறது. மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணு அமிர்தத்தை உங்களுக்கு வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று அனைவரையும் நம்ப வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவளுடைய கோரிக்கையை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதனால் மோகினி தேவர்களையும் அசுரர்களையும் ஒருவருக்கொருவர் எதிரெதிர் வரிசையில் உட்கார வைத்துவிட்டு அதற்கு பிறகு அமிர்தத்தை முதலில் தேவர்களுக்கு பருக கொடுத்ததாகவும் அவர்கள் அனைவரும் பருகிய பின்னர் அமிர்தம் தீர்ந்து விட்டதாகவும் அசுரர்களுக்கு இல்லை என்றும் கூறிவிட்டார். இப்படித்தான் அசுரர்கள் அமிர்தத்தை குடிப்பதை மோகினி அவதாரம் எடுத்து விஷ்ணு தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அசுரர்களின் இளவரசியான மகிஷி தன்னுடைய சகோதரர் மகிஷாசுரனை துர்க்கை அம்மன் அழித்த கோபத்தில் இருந்ததாகவும் சிவன் மற்றும் விஷ்ணுவின் ஒருங்கிணைந்த சக்தியாக தவிர வேறு யாராலும் அழிக்க முடியாத சக்தியாக ஒரு வரத்தை பெற பிரம்மனை நோக்கி தவம் செய்ததாகவும் கூறப்படுகிறது. மகிஷி செய்த தவத்தின் மூலமாக அந்த சக்தி பிரம்மனின் மூலம் அவருக்கு கிடைத்ததாகவும் அந்த அகங்காரத்தில் இருந்த மகிஷி தன்னுடைய சது சர்வாதிகார ஆட்சியை உலகம் முழுவதும் நடத்தி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனை கண்ட தேவர்கள் எல்லா உயிர்களையும் காக்க இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி சிவனையும் விஷ்ணுவையும் கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் விஷ்ணு பகவான் சிவனுடன் சேர்ந்து ஒரு சக்தியை பெற மீண்டும் மோகினி வடிவம் எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
சிவனும் அத்தகைய வடிவத்தை பற்றி கூறுமாறு விஷ்ணுவிடம் கேட்டார். விஷ்ணுவும் மோகினியின் வடிவத்தை அவருக்கு காண்பித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மோகினியின் அந்த அழகிய வடிவத்தை கண்டு ஆர்வம் கொண்ட சிவபெருமான் மோகினியுடன் சேர்ந்ததாகவும் இந்த ஹரியும் ஹரனும் இணைந்து மாபெரும் சக்தியான சுவாமி ஐயப்பன் பிறந்ததாகவும் கூறப்படுகிறது. யாரும் வெல்ல முடியாத அதீத சக்தியாக ஐயப்பன் பிறக்கிறார். விஷ்ணு புதிதாக பிறந்த அந்த குழந்தைக்கு ஒரு மணிமாலையை பரிசளித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தெய்வம் சுவாமி மணிகண்டன் என்று புகழப்படுகிறார். தமிழ்நாட்டில் ஐயப்பனை ஐயனார் என்றும் சாஸ்தா என்றும் சாத்தப்பன் என்றும் கூறுகின்றனர். ஐயப்பன் பிறந்ததோடு மட்டும் கதை முடிந்து விடவில்லை. ஐயப்பன் பாண்டலம் பந்தளம் அரசர் தத்தெடுத்ததாகவும் அந்த ஐயப்பன் அசுர இளவரசியான மகிஷியை அழிக்கும் பணியை நிறைவேற்றியதிலும் இது முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.